வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். கதைகள் பகுதியில் திரு பாலகுமாரன் அவர்கள் எழுதிய கல்லில் செதுக்கிய கதை. முரசு பலமாய் அதிர்ந்தது. சோழ விச்சாதர முத்தரையன் கூட்டம் பார்த்தபடி அசையாது நின்றான். மனசு குவித்து எதிரே இருந்த கூட்டம் மறந்தான். முரசு ஒலி உச்சிக்குப் போயிற்று. முத்தரையன் முதுகுக்குப் பின்னே அவனைப் போலவே முதுகு காட்டி கூட்டம் நோக்கி எதிரி இருப்பதை மனசு உணர்ந்தது. முத்தரையன் காலின் கீழ் நாண் ஏற்றப்படாத வில் இருந்தது. அருகே ஒற்றை அம்பு பளபளத்துக் கிடந்தது. முரசு அதிர்வு மெல்ல நிற்க முத்தரையன் செவிகள் கூர்மையாயின. சோழதேச மாமன்னர் இராஜராஜ தேவர் எழுந்து நிற்பது அவர் வீரக்கழல் அசைவால் உணர முடிந்தது. கூட்டம் முணுமுணுத்தது. போர் தொடங்குகின்ற குறிப்பாய் சொடேரென்று சவுக்கு கொடுக்கும் ஒலி கேட்டது. முத்தரையன் சட்டென்று மண்டியிட்டு வில்லை வலக்கால் பெருவிரலில் அழுத்தி பலம் கொண்ட மட்டும் வளைத்தான். கூட்டம் கூவிற்று. நாண் உருவி இழுத்து நாலு சுற்று சுற்றி சுருக்கு போட்டவன் போட்ட வேகத்தில் மீட்டி அதிர் மீட்டி அதிர்வின் அளவு பார்த்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் அம்பு கொடுத்து அம்பு தொடுத்து மிரண்ட குதிரை மாதிரி வேகமாய் எதிர்நோக்கி திரும்பினான். கூட்டம் ஓவென்று குரல் கொடுத்தது. எதிரி காரிக்குளிப்பகைக்கு வில் வளையவில்லை. வழுக்கி எகிறி எகிறி விழுந்தது. மறுபடி வளைத்து நாண் கட்டி சுருக்கு போட்டு பல்லால் இழுக்க உதட்டில் இரத்தம் வந்தது. அம்பு தொடுக்கும் முன் திரும்ப முத்தரையன் கண்களில் கோபத்துடன் குறிபார்ப்பது தெரிந்தது. காரிக்குளிப்பாகி மிரண்டான். வில்லை நழுவ விட்டான். ஆத்திரமாய் அம்பை தரையில் குத்தினான். கூட்டம் மறுபடி கூச்சலிட்டது. முத்தரையன் குறி அசையவில்லை. இரண்டு வீரர்களுக்கு இடையே நடக்க வேண்டிய தனிப்போரில் காரிக்குளிப்பாகி மிக கேவலமாய் தோற்று போனதை கூட்டம் உரக்க கண்டித்தது. பொசகட்ட பயலே, வில்லை வளைக்க ஏவலை ஏலை, நீயெல்லாம் ஒரு மறவன், உனக்கெல்லாம் ஒரு பொம்பளை பொம்பளை தூ! யாரோ காரி துப்பினார்கள். அருகே தாம்பூலம் தரையில் விழ கோபமாய் உமிழ்ந்தார்கள். முத்தரையன் குறி நகரவே இல்லை. ஆள் துப்பியது வெறியேற்றிருக்க வேண்டும். கள் குடித்து கள் குடித்து கற்றறுத்த புத்தி கலவரத்தில் துடித்திருக்க வேண்டும். காரிக்குளிப்பாகி பேய் போல் கூச்சலிட்டு இடையிலிருந்து குத்துவாளை உருவி முத்தரையன் நோக்கி வீச முத்தரையன் கைவிரல் நழுவி அம்பு சீறி பாய்ந்தது. காரியின் இடத் தோளில் தைத்து முதுகு வழியே எட்டி பார்த்தது. அம்பு பட்ட வேகத்தில் காரிக்குளிப்பாகை துள்ளி விழுந்தான். அவன் வீசிய கத்தி முத்தரையனின் வலப்பக்க வலப்பக்கமாய் விழுந்தது. ஜனக்கூட்டம் சடேலென்று நடந்த இந்த நிகழ்ச்சியால் அரி அதிர்ந்து போய் உறைந்தது. காரிக்குளிப்பாகி துள்ளித் துடித்தான். அம்போடு நிலத்தில் புரண்டான். வலியில் நாய் போல் ஊளையிட்டு கண் சொருகினான். தலை சரிய காலகட்டி இறந்தான். வில் என்பது மனசு, நாண் என்பது புத்தி. உணர்ச்சி வளைந்து குவிய புத்தி விரைப்பாய் விழிப்பாய் இருக்க செயல் என்கிற அம்பு நிச்சயம் இலக்கு தாக்கும். இலக்கு தாக்கிய பிறகு அம்பை பற்றி கவலைப்படாதே, கலக்கம் கொள்ளாதே. இலக்கு தைத்த அம்பு அம்பும் செய்து முடித்த செயலும் மீண்டும் வராது. அச்செயல் தவறாகாது. செய்ய வேண்டிய இடத்தில் எய்த அம்பும் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்த செயலும் வன்மை மிக்கவை. அவை பாராட்டப்படும். சேனாதிபதி அநிருத்த பிரம்மராயர் முத்தரையனுக்கு ஒரு முறை சொல்லி இருக்கிறார். அவன் அம்பு விடும் நேர்த்தியை பாராட்டி தட்டி கொடுத்திருக்கிறார். சோழ விச்சாராத முத்தரையன் அதே நிலையில் எந்த கவலையுமின்றி மெல்ல எழுந்து திடமாய் மன்னரை வணங்கினான். வில்லில் கட்டிய சுருக்கு அவிழ்த்து வானை தளரை தானை தளரச் செய்தான். யார் இந்த காரிக்குளிப்பாகை? மன்னர் கோபத்தில் கர்ஜிப்பது கூட்டத்தில் சலசலப்பையும் மீறி கேட்டது. யாரது காரிக்குளிப்பாகை? முத்தரையனும் கேட்டான். சொல் எழிலி, யாரது? விசாரித்தான். எழிலி தலை குனி தலை குனிந்து நிலம் பார்த்து கால் பெருவிரலால் கோடுகள் போட்டபடி இருந்தாள். தனிப்போரில் ஓர் ஆயுதம்தானே இருக்க வேண்டும். எப்படி அவன் இடுப்பில் குத்துவாள் இருந்தது? யார் இந்த போரை ஏற்பாடு செய்தது? இது திட்டமிட்ட கள்ளத்தனமா அல்லது உங்கள் கவனக்குறைவா? மன்னர் கோபமாய் கேட்க கூட்டம் அமைதியாயிற்று. யாரோ மெல்லிய குரலில் மன்னருக்கு பதில் சொன்னார்கள். என்ன பதில் இது? நான் காண அந்த கத்தி வீச்சில் ஒருவேளை முத்தரையன் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட தனிப்போருக்கு என்ன மரியாதை? வீரம் காட்ட வேண்டிய இடத்தில் வெறி பிடித்தவன் போல் ஒருவன் நடந்து கொள்ள என்ன காரணம்? சோழ வீரர்கள் சொந்த சண்டையில் எப்படியாவது வெட்டி கொள்ளட்டும் என்று நான் கை கட்டி நிற்கவா? கூப்பிடு எல்லோரையும். யாரால் தொடங்கியது இந்த தனிப்போர்? மன்னரின் சீற்றம் வந்து அவரின் மெய்க்காவல் படை நாலா பக்கமும் திச நாலா திசைகளிலும் பறந்தது. கூட்டத்தில் பதுங்கிய நாலைந்து ஆட்களை குடுமி பிடித்து இழுத்து வந்தது. அரசன் முன் நிறுத்தியது. முத்தரையன் தலை கு தலை குனிந்து நின்றிருந்தான். எழிலி, யார் அது எழிலி? அழைத்து வாருங்கள் அந்த பெண்ணை. மறுபடியும் மன்னர் மன்னர் குரல் கேட்க முத்தரையன் வேறு பக்கம் முகம் திருப்பிக் கொண்டான். பதினாறு வயது பெண்ணை கூட்டத்தில் வைத்து மன்னர் ஆதியோடத்தமாய் விசாரிக்கப் போகிறார். யார் என்ன அழுது புரண்டாலும் திசை மாறாது சகலமும் கேட்டு தெரிந்து கொள்ளப் போகிறார். தனிப்போரில் தனிப்போரில் வில் வளைக்க முடியாமல் தோற்றுப்போய் தோற்ற வெறியில் குத்துவாள் வீசி கொலை முயற்சி செய்த காரிக்குளிப்பாகையா நீ காதலித்தாய்? கேள்வி கேட்கப் போகிறார். எழிலி என்ன சொல்லுவாள்? பதினாறு வயது பெண் என்ன பதில் சொல்லுவாள்? முத்தரையன் முகம் பொத்தி வேதனைப்பட்டான். எழிலியை அழைத்து வர சோழதேச பெண் அதிகாரி அதிகாரிச்சிகள் இரண்டு பேர் குதிரையில் கிளம்பினார்கள். மன்னர் கரந்தை கிராம தலைவர்களிடம் விசாரிக்கத் தொடங்கினார். நடந்தவை மீண்டும் முத்தரையன் மனசுக்குள் தோன்றின. அம்மான், எழிலி வந்திருக்கிறேன். வீட்டு வாசலில் குரல் கேட்டது. முத்தரையன் வாசலுக்கு வந்தான். எழிலியா? அடேயப்பா, என் தமக்கை மகள் எழிலியா இது? ஏழு வருட இடைவெளியில் இத்தனை அழகு எப்படி, எங்கிருந்து வந்தது? யார் கொடுத்தார்கள் எழிலி? இப்போது உன உனக்கென்ன வயது தாயே? வியந்தான். பதினாறு வயசு அம்மான். எழிலி சிரித்தாள். உண்மையாகவா? உட்கார். என்ன கொண்டு வந்திருக்கிறாய் அம்மானுக்கு? எழிலி சுமந்து வந்த கூடையை பார்த்து கேட்டான். ராஜராஜ சேவர் சிறுதனத்து சிங் சிங்காலத்து செறிந்த குதிரைப்படை வீரர் முத்தரையருக்கு எழிலியின் சம்மானம். என்ன சம்மானம்? புளித்த கல்லும் சுட்ட கறியும். கூடை இறக்கினாள். முத்தரையன் வாய்விட்டு சிரித்தான். மரக்குலப் பெண்ணுக்கு வேறு எதுவும் பரிசளிக்க தெரியாதா? அல்லது மறவனுக்கு உயர்ந்த பரிசு கல்லும் கறியும்தான் என்று நினைத்து விட்டாளா? ம், என்ன அம்மாள் சிரிக்கிறீர்கள்? நான் கல் கொடுப்பதில்லை எழிலி. என்ன, கறியும் உண்பதில்லை? பொய். உண்மை எழிலி. மகாதேவர் ஆணையாகவா? எல்லாம் வல்ல இயற்கை மீது ஆணையாக. என்ன இது? எது? மகாதேவர் மீது ஆணை என்று சிவபெருமான் பெயர் சொல்லக்கூடாதா? சொல்வதில்லை. ஏன்? பௌத்தம் மனதில் தைத்த பிறகு ஏனைய வழிபாடுகள் தள்ளி போயின. பௌத்த மதத்தில் சேர்ந்து விட்டீர்களா? இல்லை, எந்த மதமும் ஆச்சரியமும் இல்லாமல் நல்ல மனிதனாய் இருக்கிறேன். நல்ல மனிதனுக்கு மதம் வேண்டாமா? வேண்டாம் எழிலி. எப்படி? உனக்கு புரியாது. புரியும் வயது வரவில்லை. உன் வயதுக்கு உண்டான விஷயம் பேசுவோம். எப்போது உனக்கு திருமணம் எழிலி? இது பேசத்தான் வந்தேன் அம்மான். சொல் எழிலி. என்னை உங்களுக்கு மணமுடிக்க வீட்டில் பேசுகிறார்கள். எனக்கா? உன்னையா? உறவு விட்டு போகக்கூடாதாம். எழிலி, நீ என் மடியில் வளர்ந்தவள். எனக்கும் அப்படித்தான். அம்மான் என்றால் எனக்கு இனிப்பு வாங்குபவர், கால் தண்டையும் கழுத்துக்கு முத்து மாலையும் கொண்டு வருபவர், தோளில் தூக்கி போய் திருவிழா காட்டுபவர் என்று இருக்கிறதே தவிர உண்மை எழிலி, நான் போருக்கு போகும்போது நீ குழந்தை, அறியா சிறுமி. நான் ஆனானால் உங்களுக்கு உங்களுக்குத்தான் என்று அப்போதே அடித்து சொல்லிவிட்டார்களாமே. கிடர் கிடக்கிறார்கள். அறியாத்தனமான உணவு உறவு உறவுகள் முடியாது என்று சொல்லிவிடு. நான் சொல்ல முடியுமா அம்மான்? பெண்ணுக்கு அத்தனை திமிரா என்று ஏசுவார்கள். நீங்கள் சொல்லுங்களேன். என்னவென்று? எழிலி வேண்டாம் என்று சொல்லுங்கள். எழிலியோடு எனக்கு திருமணம் இல்லை என்று திட்டவட்டமாக பேசுங்கள். திருமணமே கூடாதென்று இருக்கிறாயா எழிலி? ம், அப்படி இல்லை அம்மான். பிறகு எனக்கு வேறு ஒரு வேறு ஒரு எழிலி முகம் பொத்தி கொண்டாள். முத்தரையனுக்கு புரிந்தது. யார் எழிலி உன்னை கவர்ந்தவன்?
மலையப்படை திருவள்ளி இருமுடிச்சோழர் வீரப்படையை சேர்ந்த வீரன் காரிக்குளிப்பாகையாம். வெட்கத்தை விட்டு அவன் பெயர் சொல்லி கேட்பதற்குள் போதும் போதும் என்றாகிவிட்டது. ஆனாலும் இந்த தோழ சோழ தேசத்து பெண்கள் ஏகமாய் வெட்கப்படுகிறார்கள். நல்லவனா அவன்? நல்லவர்தான். கொஞ்சம் குடிப்பழக்கம் உண்டு. யார்தான் நம் குடும்பத்தில் குடிக்கவில்லை? உனக்கு பிடித்திருக்கிறதா? ஆமாம் என்ற பாவனையில் தலையசைத்தாள். கவலை விடு எழிலி, நான் நின்று உன் திருமணம் முடித்து வைக்கிறேன். உன் வீட்டில் உன் காதல் பற்றி தெரியுமா? தெரிந்ததும் ஒரே கூச்சலாம். காரிக்குளிப்பாயை கண்டித்தார்களாம். முறை மாப்பிள்ளை முத்தரையன் இருக்கிறான், மோதாதே என்று எச்சரித்தார்களாம். விவரமாகச் சொன்னாள். கிடக்கிறார்கள், நான் போய் பேசுகிறேன். காரிக்குளிப்பாயிடம் என்னிடம் விடு உன் திருமணம் கவ திருமணக் கவலையை. எழிலி குனிந்து அவன் பாதம் தொட்டாள். கண் கலங்கினாள். எனக்கு தெரியும் அம்மான், என்னை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நிச்சயம் தெரியும். கண்களில் நீர் வழிய நின்றாள். முத்தரையன் அவள் கண்களை துடைத்தான். எழிலி, நீ குழந்தை. எனக்கு காலகாலத்தில் திருமணம் நடந்திருந்தால் உன் வயதில் மகள் இருப்பாள். அழாதே என்றான் அம்மான். எழிலி மெல்ல சிரித்தாள். என்ன, ஏழு வருடத்தில் உங்கள் அழகும் வளர்ந்து விட்டது. என் அழகா வளர்வதா? என்ன சொல்கிறாய்? உங்கள் காதோரம் நரை வளர்ந்திருப்பது அழகாய் தெரிகிறது. ஆணுக்கு வயதானால்தான் அழகு இல்லையா அம்மான்? ஏய்! அவன் குரல் கொடுக்க அதற்குள் ஒரு எரி நட்சத்திரம் போல் எழில் ஓடிவிட்டாள். காரிக்குளிப்பாகை யார் என்று நாலு பேரிடம் விச விசாரித்து வர மூன்று முறை அவன் கிராமத்துக்கு போயும் கூட ஆள் தென்படவே இல்லை. எதற்கு, என்ன காரணம் என்று பல பேர் கேட்டார்கள். விரிவாய் பதில் சொல்லாது வெறுமனே விசாரித்தது தப்பாயிற்று. காரிக்குளிப்பாகை பயத்தில் பதுங்கினான் என்று பிற்பாடு தெரிந்தது. முத்தரையன் உருவிய வாளோடு உன்னை தேடி அலைகிறான் என்று யாரோ ஏற்றி விட்டார்கள் போலும். எழிலியை காதலித்தால் கைவேறு கால்வேறு வெட்டி போடுவான் என்று பயம் காட்டினார்கள் போலும். காரிக்குளிப்பாகை சரியான மடையன். ஊர் பேச்சுகளை நம்பி பதுங்கினான். ஒரு கள்ளுக்கடையிலிருந்து வந்த காரியை தடுத்து நிறுத்திய போது உடனே வாள் உருவினான். வாடா முத்தரையா, தலை நரைத்த கிளைவா கிழவாவா என்று கத்தியை குடிவெறியில் தாறுமாறாய் வீசினான். கல்வெறி தவிர்க்க ஒரு குடம் காவிரி நீரை தரையில் ஊற்ற தலையில் ஊற்ற நனைந்த கோழி மாதிரி சிலிப்பு கொண்டு அலைந்தான். முத்தரையனா, நீ ஆண் மகனா? ஆமெனில் ஏன் இன்னும் திருமணம் செய்யவில்லை? பௌத்தம் பேசுகிறாயாமே, ஏன் பெண்ணாசை துறந்து விட்டாயா? இல்லை முடியாமல் முடங்கி விட்டாயா? சிகையோடு பௌத்தம் பேசுவது தவறு. வா வா, மொட்டையடிக்கிறேன். வீர உள்ளவனுக்குத்தான் குடுமி. கள்ளுக்கடை வாசலில் கூட்டம் சேர்ந்தது. காரி குளிப்பாயின் கத்தி நெற்றியில் பட்டது. தள்ளிவிட காரி தலையில் விழுந்தான் தரையில் விழுந்தான். ஏய் என்று எழுந்தான். கூட்டம் அவனை வெளியேற்றியது. முத்தரையன் வாள் உருவச் சொல் என்று தூண்டிவிட்டது. உருவி வீச அங்கு ஒன்றுமில்லை, அது வெறும் அறை என்று காரி கேலிக்கு கை கொட்டியது. வாய்விட்டு சிரித்தது. உன் அக்காள் மகளை நான் பத்து முறை முத்தமிட்டு விட்டேன். எட்டு முறை கட்டி தழுவி விட்டேன். எழிலி என் சொத்து, உன் சொத்து. காரி வசனம் பேசினான். தள்ளாடினான்.
முத்தரையன் வண்ணமாய் உடுத்தியிருக்கடை யாரோ தூண்டினார்கள். பௌத்த நாயே, உனக்கு துணி எதற்கு? அவிழ்த்தெறி எல்லாவற்றையும். காரி ஓடி வந்து சட்டை கிழித்தான். ஒரு அறைவிட சுருண்டு விழுந்தான். மறுபடியும் கத்தி எடுத்து நாலா பக்கமும் வகையின்றி சுழற்றினான். ஏய் முத்தரையா, உனக்கு ஆண்மை இருப்பின் என்னோடு நேருக்கு நேர் மோது. மாதேவர் மீது ஆணை, சோழ மண் மீது ஆணை, மாமன்னர் ராஜராஜ தேவர் மீது ஆணை. வேதனையுடன் திரும்பி நடந்த முத்தரையன் வேறு வழியின்றி நிற்க வேண்டியதாயிற்று. ராஜராஜ தேவருக்கு முத்தரையன் கடன்பட்டிருக்கிறான். மாதேவர் இல்லை என்று ஆகிவிட்டது. சோழ மண்ணை கூட மறந்து நகர்ந்து போய்விடலாம். மாமன்னரை மறக்க முடியாது. முத்தரையன் ஒரு வில்லாளியாவதற்கு மன்னரே காரணம். அவனை மறவனாக்கியது அவர்தான். போர், போர், தனிப்போர். காழிக்குழிப்பாகையின் கல்வெறி கூச்சலுக்கு இணங்க வேண்டியதாயிற்று. சாளுக்கிய தேசத்தில் படையெடுத்து அங்கே சுற்றி திரிந்தபோது கைது செய்யப்பட்ட சமண புத்த சந்நியாசிகளோடு பழகி பேசியதில் அவர்கள் தத்துவம் மனசில் தெளிவாய் பதிந்தது. அன்பு செய், பகைனை பகைவனை நேசி, போரில் தொழில் கைவிடு, இறைவன் உருவமில்லாதவன் எல்லாம் புரிந்தது. சைவ சமயம் பற்றி பல கேள்விகள் எழுந்தன. மறவனாயிருப்பது பற்றி மனசுள் நிந்தனை தோன்றியது. ஆனால் முற்றிலும் மாற முடியவில்லை. உள்ளே ஊசலாட்டம் அதிகம் இருந்தது. பழைய வாசனையும் புதிய படிப்பும் அதிகம் குழம்பின. அந்த குழப்பத்தில் தனிப்போருக்கு கூப்பிட்ட அறைகூவலை ஏற்க வேண்டியதாயிற்று. பௌத்தம் பழித்த மடையனுக்கு பாடம் கற்றுத்தர வேண்டுமென்று தோன்றியது. தனிப்போருக்கு நாளும் இடமும் குறிக்கப்பட்டன. நாணில்லாத வில்லை நாணேற்றி அம்பு தொடுத்து திரும்பி எதிரே இருப்பது கோல் தூரமுள்ள எதிராளியை வீழ்த்த வேண்டும். இந்த வீர விளையாட்டுக்கு மன்னர் வருவார் என்று பறையறிக்க பறை அறிவிக்கப்பட்டது. முத்தரையன் முத்தரையன் விடுபட வழியின்றி சிக்கினான். வில் வளைத்தான், அம்பு தொடுத்தான். அந்த அறிவிலியை சொல் கொள்ளாது தோற்றோட செய்ய எண்ணம் கொண்டான். குறிவைத்த பிறகும் குனிந்து வில் தே தேடுகிற காரியை பார்த்து முடிந்துவிட்டது போர் என்று நினைத்தான். இப்படி குத்துவாள் வீசுவான் என்று நினைக்கவில்லை. பழக்க தோஷம். காரி வாள் எடுத்ததும் அம்பு விரல் நீக்கி அவனை கொன்று போட்டது. எழிலியை தேடிப்போன அதிகாரிகள் தூசு பறக்க குதிரையில் வேகமாக திரும்பி வந்தார்கள். எழில்தானே வயிறு கீறி செத்து போனாளாம். ஏன்? காரிக்குளிப்பாகை தவறாய் தோற்றது கேட்டதும் மனசு நொந்து மரக்குலவ பெண் தன்னை மாய்த்து கொண்டாள். தகுதியில்லாம தகுதி இல்லாதவனை தொட்டது தவறு என்று தன்னை அழித்து கொண்டாள். கூட்டம் தலையில் அடித்து கொண்டது. முத்தரையனன் வானம் நோக்கி கைவிரித்து என் புத்தனே, என் புத்தனே என்று எழிலுக்காக அலறினான். வாய்விட்டு அழுதான். கூட்டம் உறைந்து போயிற்று. மாமன்னர் வேதனையோடு முத்தரையனை பார்த்தார். இன்னும் சீற்றமானார். சோழ குடிமக்கள் கல்குடியனை தூண்டிவிட்டு தேவையற்ற ஒரு தனிப்போர் உண்டாக்க காரணமாயிருந்தது தவறு என்று சப்தமிட்டார். இத்தவறுக்கு காரிக்குளிப்பாயின் உறவு முறைகள் காரணம் என்று விசாரணையில் கண்டுபிடித்தார். கரந்தை சிவன் கோயில் கருவறையில் ஸ்ரீ மகாதேவருக்கு அவர்கள் நந்தாவிளக்கு சந்திர சூரியர் உள்ளவரையில் எரிய வைக்க கட்டளையிட்டார். இதுவே கல் கல் சொல்லும் கல்லில் செதுக்கிய கதை.